யூஸ் பண்ணுவோம். பெலாஸ்ன்ற ஷாம்பூஸ். உங்களோட வந்து உங்களோட தலையை வந்து இது பண்ணிக்கோங்க, ட்ரை பண்ணிக்கோங்க. வாங்க, இந்த HAIR பவுடரை என்ன செய்யுங்க, உங்களோட தலைக்கு வந்து அப்ளை பண்ணுங்க. ஹலோ வியூவர்ஸ், அதாவது வந்து ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன், அதாவது இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து நீங்கள் ஒரு எமர்ஜென்சியாக ஒரு பார்ட்டிக்கு போகணும், இல்லை உங்களோட க்ரஷ் கால் பண்ணுறா அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து நீங்கள் அவசரமாக வெளியே கிளம்பணும். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து நீங்கள் உங்களோட தலையை வந்து உங்களோட HAIR வந்து நீங்கள் மோடிஃபை பண்ணிக்கொள்ளணும். இப்போ என்ன செய்கிறேன்ற ஒரு ஐடியா இல்லாமல் இருப்பீங்க. SALOONக்கு போகிறதா இல்லை வீட்டில் இருந்து செய்கிறதான்னு சொல்லி நீங்கள் SALOONல போயிட்டு செய்ய வேண்டிய வேலையை அதே மெத்தடில் வந்து நீங்கள் ஹோம்லேயே செய்கிறதுக்குரிய டிப்ஸை வந்து நாங்கள் ரெண்டு டைப்பில் நாங்கள் உங்களுக்கு இன்றைக்கி சொல்லி தரலான் இருக்கிறோம். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை நீங்கள் பார்த்துட்டு போங்க. அதாவது வந்து ஃபெஸ்ட்டுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ், இந்த நீங்கள் ஒரு பார்ட்டிக்கு போக போகிறீங்க, பார்ட்டிக்கு போகிற டைமில் வந்து நீங்கள் கட்டாயம் வந்து எப்படியோ நீங்கள் குளிப்பீங்க, இல்லை மேல் வாஷ் பண்ணுவீங்க. நீங்கள் கட்டாயம் குளிக்கிறதா இருந்தேன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு ஷாம்போவை யூஸ் பண்ண வரும். சாதாரணமாக நாங்கள் எங்கள்கிட்ட SALOONகளில் வந்து இதை மாதிரி ஷாம்பூஸ் யூஸ் பண்ணுவோம். பெலாஸ்ன்ற ஷாம்பூஸ். உங்களோட ஹோமில் வந்து இந்த ஷாம்போவே தேவையில்ல. உங்கள்கிட்ட எந்த மாதிரி ஷாம்போ இருக்கோ அந்த ஷாம்போ போட்டு நல்லா உங்களோட தலையை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. அதாவது வந்து உங்களோட ஸ்கல்ப்புக்கெல்லாம் வந்து அந்த ஷாம்போ அப்ளை ஆகிற மாதிரிக்கு நீங்கள் வாஷ் பண்ணதுக்கு பின்னால் வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு டவல் எடுத்து வந்து நீங்கள் நல்லா வந்து உங்களோட தலையை வந்து தொடச்சிக்கோங்க. அதாவது வந்து ஃபுல்லாக வந்து ட்ரை ஆகணுன்ற அவசியம் இல்லை. ஒரு 50-50 ரேஞ்சுக்கு வந்து உங்களோட தலை வந்து ட்ரை ஆகினா போதும். ஏன்னு சொன்னால் அந்த ஷாம்போட அந்த ட்ரைனஸோடே வந்து, அதாவது அந்த ஈரப்பதத்தோடே வந்து உங்களோட தலையை வந்து நீங்கள் வச்சிருக்கக்குள்ள வந்து உங்களோட முடியை வந்து நீங்கள் வேண்டிய மாதிரி செஞ்சு கொள்ளலும். அதுக்கு பிறகு வந்து உங்களோட வீட்டில் வந்து இந்த HAIR ட்ரையர் இருந்துச்சுன்னு சொன்னால் HAIR ட்ரையரில் உங்களுக்கு பார்த்தா விளங்கும். அதில் வந்து கூல், வார்ம், அடுத்து ஹாட் இருக்கும். மிச்சம் ஹாட்டை நீங்கள் யூஸ் பண்ண தேவையில்ல. சாதாரண ஒரு வார்ம் ரேஞ்சுக்கு வந்து அந்த ட்ரை ஆகின HAIR வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, குளிச்சு முடிச்சதுக்கு பின்னால் அவங்களோட முடி வந்து இது மாதிரி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, HAIR ட்ரை பண்ணி அதாவது ஒரு வார்ம் அப் ரேஞ்சில் உங்களோட HAIRக்கு வந்து நீங்கள் அதாவது காற்று பிடிங்க. காற்று பிடிச்சி இந்த முடியை வந்து அப்படியே நேராக்கிக்கோங்க. நேராக்கிட்டு அந்த முடியை வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கோங்க. அதாவது ஷெம்போவில் பிடிச்சி ட்ரை பண்ண ஷெம்போ போட்டு டவலால் தொடச்சதுக்கு பிறகு வந்து இதை மாதிரி HAIR ட்ரையரில் கொஞ்சம் ட்ரை பண்ணதுக்கு பின்னால் வந்து மறுபடியும் உங்களோட முடியை கொஞ்சம் பனிச்சு விட்ருங்க. பனிச்சு விட்டு என்ன செய்யுங்கன்னு சொன்னால், அதாவது பெரும்பாலும் வந்து இது கடையில் வாங்க வரைக்கும் அப்ளை பண்ணி என்ன செய்யுங்க, HAIR பவுடர் வந்து பெஸ்ட்டுக்கு உங்களோட ஸ்கல்ப்புக்கு போகிற மாதிரி கையால் வச்சு பெஸ்ட்டுக்கு நல்லா இது பண்ணுங்க. அப்ளை பண்ணினதுக்கு பின்னால் அதுக்கு பிறகு என்ன செய்யுங்க, உங்களோட HAIR வந்து உங்களுக்கு எப்படியெல்லாம் வேணுமோ அதை மாதிரி வந்து நீங்கள் தூக்கி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. முக்கியமான ஒரு விஷயம், நிறைய பேர் வந்து இது மாதிரி HAIR பவுடர் லோக்கல்ல இருக்கு, நல்ல ஹை பிராண்ட் HAIR பவுடர் இருக்கு. ஆனால் வந்து இதை ரெகுலராக யூஸ் பண்ண வேணாம். ஏன்னு சொன்னால் இதெல்லாம் வந்து எங்களோட HAIR வந்து ஒரு நாளும் க்ரோத் பண்ணாது. எப்படி சரி எங்களோட HAIR வந்து கொட்டுறதுக்கு தான் இதெல்லாம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. பெரும்பாலும் வந்து இதெல்லாம் வந்து எங்களுக்கு யூஸ்ஃபுல்லானது இல்லை. இருந்தாலும் வந்து நானா நீங்களே இதை சஜஷன் பண்ணுறீங்கன்னு எனக்கிட்ட நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். இன்றைய காலத்தில் வந்து இதெல்லாம் வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயம் ஆயிடுச்சு. ஸோ இதை சொல்லித்தான் ஆகணும். ஸோ நீங்கள் இதை மாதிரி HAIR பவுடர் யூஸ் பண்ணி நீங்கள் பார்ட்டிஸுக்கோ இல்லை எங்கேயோ போயிட்டு வந்தாலும் உடனே நீங்கள் குளிச்சிருங்க. இதை வந்து அப்படியே தலையில் வச்சிருக்க வேணாம். இதே வந்து உங்களுக்கு பொடுகுகள் அவங்களோட முடி வந்து கொட்டுறதுக்கு சந்தர்ப்பமாக அமைஞ்சிரும். இவ்வளோதான் இதை செய்ய வேண்டிய வேலை. இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை நான் உங்களுக்கு சொன்னது. செகண்ட் ஸ்டெப் இதிலே இதே தான், சேம் மெத்தட் தான். அதாவது வந்து நீங்கள் ஷாம்பு போட்டு தலையை வாஷ் பண்ணி நீங்கள் வந்து டவலால் தலையை ஒரு 50-50க்கு தொடச்சிட்டு அதுக்கு பிறகு வந்து நீங்கள் வந்து ஹேர் ட்ரையர் பண்ணதுக்கு பிறகு வந்து நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, அதாவது கொஞ்சம் ஜெனுவினாகவே போகணும். உங்களோட முடி வந்து களையக்கூடாது. உங்களோட முடி வந்து அதாவது ஸ்டார்ட் பண்ண இடத்துல இருந்து கடைசி எண்டாகவும் வரக்காட்டி உங்களோட முடி நீங்கள் செஞ்சுட்டு போன மாதிரியே இருக்கணும்னு நினச்சா நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த மாதிரி நேரத்தில் வந்து நீங்கள் உங்களோட HAIR வந்து கொஞ்சம் அயன் பண்ணிக்கோங்க. அதாவது வந்து மிச்சம் ஹை ரேஞ்சுக்கும் இல்லாமல் லோ ரேஞ்சுக்கும் இல்லாமல் ஒரு மிடில் ரேஞ்சுக்கு மாதிரி உங்களோட முடியை வந்து நல்லா கொஞ்சம் அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணினதுக்கு பின்னால் வந்து வெக்ஸ் ஜெல் என்ன சரி இருந்தால், இல்லை HAIR க்ரீம் என்ன சரி இருந்தால், சாதாரண நாங்கள் எங்களோட SALOON இல் வந்து இந்த மாதிரி வெக்ஸ் ஜெல் எடுப்போம். இந்த வெக்ஸ் ஜெல் எடுத்து நீங்கள் என்ன செய்யுங்க, அதாவது மிச்சம் அள்ளி பூச வேணாம். தலையில் அள்ளி பூசினா வந்து தலையெல்லாம் வந்து இந்த கம்பு குச்சி மாதிரி கம்பி கம்பியாக சுரு நின்றும். அடுத்து வந்து இது ட்ரை ஆகினதுக்கு பிறகு வந்து தலையில் ஒரு இந்த என்ன சொல்கிற பூசணம் பிடிச்ச மாதிரி ஒரு தன்மையில் இருக்கும். அதனால கொஞ்சம் ஒரு கொஞ்சமாக கைக்கு எடுத்து நீங்கள் என்ன செய்யுங்க, அதை நல்லா ஃபஸ்ட்டுக்கு வந்து கையில் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு உங்களோட ஹேரோட பின் பக்கத்துலேருந்து அப்ளை பண்ணிட்டு வாங்க. உங்களோட பின் பக்கத்துலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணி முன்னுக்கு வந்து நீங்கள் எப்படி, அதாவது நீங்கள் பாக்ஸ் ரேஞ்சுக்கு தூக்கி உங்களோட ஹேரை நிப்பாட்டணும்னு சொன்னால் அதை மாதிரி நிப்பாட்டுங்க. இல்லை கொஞ்சம் சைடுக்கு மாதிரி நிப்பாட்டணும்னு நினச்சா சைடுக்கு மாதிரி போட்டு நிப்பாட்டிக்கோங்க. இதை மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து நீங்கள் போகிற பார்ட்டிஸ்லேயோ இல்லை ஏதாவது ஒரு இடத்துலையோ வந்து உங்களுக்கு வந்து அசௌகரியம் தேவையில்ல, கண்ணாடி தேவையில்ல, சீப் தேட தேவையில்ல. உங்களுக்கு வந்து உங்களுக்கே அது வந்து ஃபிட் ஆகிரும், செட் ஆகிரும். ஸோ இதை தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். இது ஈஸியான டிப்ஸ் தான் வந்து நீங்கள் உங்களோட ஹோம்லேயே ட்ரை பண்ணிக்கொள்ளலாம். எங்களோட டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னு சொன்னால் இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், அதே மாதிரி ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்மாருக்கும் இந்த சேனலை வந்து சஜஷன் பண்ணுங்கள். ஏன்னு சொன்னால் இது போல் யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டுகளை நான் உங்களுக்கு தரலான் இருக்கிறேன். ஸோ இவ்வளோதான் என்ன சொல்லணும்னு நினச்ச விஷயம். இன்றைய நாள் நல்லதாய் அமைய வாழ்த்துக்கள். நன்றி.